ஏனம் பூரா வந்து இப்போ கழுவு போகிறவங்களாம் பூராத்தையும் அள்ளி வச்சிட்டாங்க எல்லா ஏனமும்.
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு கழுவலாம் நாளைக்கு கழுவலாம்னா செவ்வாய்க்கிழமை கழுவுறது ஏனத்தெல்லாம் அந்த எடுத்து பையா எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு இன்றைக்கி தான் போகிறேன்.
ஆமாம்.
அது திங்கக்கிழமை தான் கழுவணும், செவ்வாய்க்கிழமை கழுவக்கூடாது. அது மாதிரி அப்புறம் ஏனத்தெல்லாம் பொறுக்கி வச்சுட்டேன் நேற்று.
ம்
மெத்தையில் பொறுக்கி வச்சுக்கிறேன் ஒன்று ஒரு கூடை ஏழை யானை பூரா இங்கே கிடந்தது பூரா.
ம் ம் ம்
அதை இந்த இதெல்லாம் வந்து மேலெல்லாம் வந்து இது போட்டு சிக்கு வச்சு தீர்த்தினேன், போகலை.
ஆ ஆ
அதுதான் மேலே ஏறியே தீர்த்துவோம்னு சொல்லிட்டு ஏறிட்டேன்.
நம்ம என்ன துடைக்கிறியா?
அந்த கறியெல்லாம் வருஷம் வருஷம் எடுத்துருவேன்.
ம்
இந்த வாட்டி அந்த இதில் தீர்த்தனம் பாரு, போகலை.
ம் ம்
சரி சிலாப்பு துடைக்கும் போது ஏறி நின்று தீர்த்திக்கலான்னு ஏனத்தெல்லாம் எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சுட்டேன்.
ம் ம் ம்
எல்லாத்தையும் எடுத்து போனோம் மெத்தைக்கு. ஒரு குண்டாய ஒரு யானை எடுத்து போயிட்டேன், ஒரு சிங்கிள்.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் சிங்கிள் தான் இருக்குது. எந்த இன்னும் கொட்டி கொட்டி வைக்கிறது பாதி இருக்குது, பாதி கொட்டிட்டேன்.
ம் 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 சரி.
அதுக்காட்டி வரத்தங்காட்டி இதை துடைச்சலாம் பார்த்தா அதுக்காட்டி வந்துட்டு இருக்கேன்.
ம் இந்த யானைலாம் எடுத்து வச்சுக்கிறாங்க.
ஆமாம், இது எடுத்து போய் நல்லா வெள்ளையாக கழுவிடணும்.
இதெல்லாம் பூரா இப்போ கழுவணும் எடுத்துன்னு போய்
வெய்ய காயாட்டாலும் கழுவி கவுத்துடணும்.
பூரா கழுவணும்.
அது என்னைக்குன்னா கா காயிட்டோம்.
அது பாருங்க, செவுத்துல செவுத்துல சா சாத்தி வச்சுட்டு பாருங்க.
ஏன்னா நாளைக்கு அப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு
இந்த கரும்பு தான் கொடுத்தாங்க.
புதன்கிழமை அன்னைக்கு வந்து வீடு துடைக்கிறதுக்கு
ஒரு கரும்பு கொடுத்தாங்க. எனக்கு ஒரு கரும்பு கொண்டு கொடுத்தாங்க. காசு ஒரு மூவாயிரரூவா கொடுத்தாங்க. ம் ம்.
எல்லாம் ஏனத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துட்டேன். பாதி யானம் இன்னும் பாதி யானம் இருக்குது. இதெல்லாம் அள்ளி போனோம்னா இதெல்லாம் பொருள் இருக்குது. எல்லாத்தையும் கொட்டிட்டு பொறுமையாக தான் எடுக்கணும். எல்லாத்தையும் கொட்டி கட்டுவோம். இது நம்ம கடுகு, இது வந்து வெந்தயம், இது சர்க்கரை கொட்டியாச்சு, இது மிளகாத்தூள். ரொம்ப ஒரு வருஷமாக அப்படியே கழுவாதே கழுவாதே ஆடுறதுனால பிடிக்கல. ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்காச்சும் கழுவுனா தான் நல்லாயிருக்கும். ஏனம் வெள்ளையாக கழுவி காயத்துக்கு ஒரு நாலு நாளாக மழை பெஞ்சினே இருக்குது. இது சீரகம். எல்லாத்தையும் வந்து நம்ம வியாபாரத்துக்கு போகிற கவரில் புது கவராக எடுத்து எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு எல்லாம் கழுவணும். அந்த உள்ளக்கிற நேற்று எடுத்து வச்சு அந்த பூரா இன்றைக்கி எடுத்து போயிட்டேன். நத்தி எல்லாத்தையும் எடுத்து போயிட்டேன். எல்லாம் கொட்டி வச்சுட்டு டீ தூள் இதை கொட்டி வச்சுக்கோங்க ஒரு கவரில். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் நேற்று எடுத்து போகணும். ஏன்னா நாளைக்கு கழுவலான்னு பார்த்தா நாளைக்கு வந்து எல்லாத்தையும் கொட்டிட்டு கழுவக்கூடாது. இதுமாரி என்றைக்குமே யாருன்னா எப்படின்னா அந்த ஆயுத பூஜை, இந்தமாரி தீபாவளி, இது பொங்கல், அதுமாரிலாம் வந்துன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் எடுத்து இதெல்லாம் கொட்டிட்டு கழுவக்கூடாது. அதனால் நான் இது எண்ணெய் எண்ணெய் கவரு அப்படியே ரேஷன் கடை எண்ணெய் ஒரு எண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு கழுவுன எண்ணத்தில் கழுவி இது மிளகா இதுமாரி ஆகாது. இந்த மாதிரி தூசி தட்டினான்னு தான் நான் இந்த வேலை செய்யறது கிடையாது. வருஷம் ஒரு நாளைக்கு தான் செய்யறது. நம்ம கறி மசாலா பட்டைங்க அப்படியே ஆண்டுட்டு ஆண்டுட்டு பேப்பரால் எடுத்து வைக்கிறது. சரி, எல்லாத்தையும் கழுவி வைப்போம். இது என்ன, இது இது வந்து ஒரு பெரிய டப்பாவில் தான் போட்டு வச்சுருந்தான். புளி மேலேருந்து உழுந்துட்டு உடஞ்சி போச்சு டொப்புன்னு. புளியை வந்து மேலே வச்சிக்கின்னு சின்ன சின்ன ஏனத்தை வச்சு ஏனத்தில் எடுத்து போட்டு வச்சுன்னு ஆள்றேன். இதெல்லாம் ரொம்ப நாளாக கொட்டி வச்சுக்குது, பிசு பிசுன்னு ஒட்டுது. இதெல்லாம் கழுவிடுவோம். இந்த மாதிரி கொட்டி எடையை வச்சுட்டு எல்லாத்தையும் மிளகு அதுக்கு முன்னெல்லாம் எங்கள் ஊர்லாம் வந்து அலமையில் வச்சு இந்த புது துணியெல்லாம் கூட எடுத்து தண்ணியில் போட்டு அலசி வை காய வைப்பாங்க. இதெல்லாம் இப்போல்லாம் நடக்கிற காரியம். அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து அலசி அலசி அழகாக சுத்தமாக நனைச்சி காய விட்டு வைப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இப்போலாம் முடியாத காலமாகி போச்சு. நானும் அப்படி தான் செஞ்சுக்கின்னு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து அழகாக துணிமணியெல்லாம் கூட எடுத்து புது துணியாக இருந்தால் கூட அலசி போட்டு காய வச்சு மடித்து வச்சுக்குவோம் மறுபடியும். இப்போ துவைச்ச துணியாக மடிக்கிறதுக்கு முடியல நம்மளால். நான் என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் இதுதான் எடுத்து போக வேண்டியதான். பாதியான போயிடுச்சு மேலே. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கழுவோம். ரெண்டு நாளைக்கு ஒன்று கழுவோம். தண்ணி ரொம்புது. ஏனத்தெல்லாம் அள்ளி வந்தாச்சு பூரா ஏன்த்தையும் போதும் தண்ணியை வச்சு அவ்வளோதான். உட்காந்தாச்சு. சோப்பு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம எலுமிச்சை பழமும் எவ்வளோ எலுமிச்சை பழம் இந்த பித்தளை இடத்தெல்லாம் திறக்கணும்னா எலுமிச்சை பழம் போட்டு நம்ம அரிசி மாவு, எலுமிச்சை பழம், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு திறக்கணும்னா வெள்ளையாக போகுதுன்றாங்களா? சரி, அதை பார்ப்போம். புளியும் எடுத்துன்னு வந்துக்கிறேங்க. எங்கே வச்சுக்கிறேன்னு தெரியல. சோப்பு, பீசிங் பவுட்ரு, இது பீசிங் பவுட்ரு, சபீனா பவுட்ரு எல்லாம் எடுத்து வந்துக்கிறேன். கத்தி எடுத்தாரில் எலுமிச்சை பழத்தை பூஞ்சி விட்றதுக்கு எல்லாமே ஒன்றா எடுத்தாயிரம் மாவு பிடிச்சிக்கிச்சு. இந்த இது அந்த பித்தளை இடத்தெல்லாம் துலக்கிறதுக்கு ஈஸியாக விளக்கலாம்னு சொல்லிக்கிறாங்களா? பளிச்சுன்னு ஆகிடுமாமே. சரி பார்க்கலாம் அன்றைக்கி எப்படி விளக்குறதுன்னு. போய் நான் இது எடுத்துன்னு வரேன். அப்படியே மஞ்சத்தூளை கொட்டிக்கலாம் கொஞ்சம். மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் போ வெள்ளையாக போகுமா. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். மூணு பஞ்சியாக தந்துக்கிறேன் தீர்த்தத்துக்கு. சால்ட்டு போட்டுப்போம். அப்படியே நிறையா இருக்குதுல்ல, கொஞ்சம் சால்ட்டு.
எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு வேண்டியதான். உட்காந்துக்கலாம். புளி ஒரு மொத்த புளி எடுத்து வந்துட்டேன். இப்படி உட்காந்துக்கலாம், அப்பதான் விளக்கத்துக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியை ஊற்றி புளி ஒரு மு கொஞ்சம் புளி எடுத்துன்னு வந்துட்டேன். நம்ம எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு விட்டுக்கலாம். வெள்ளையாகுதுன்றாங்களே, கொஞ்சம் ஏன்னா நிறையா இருக்குது, அதனால நிறையாவே எடுத்தாந்துக்கிறேன். இவ்வளோ மாவு எடுத்தாந்துக்கிறேன் பாருங்க. ஏனெல்லாம் பல பலன்னு இருக்கணும். ஏன்னா சாமி ரூமில் எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறது அழகாக இருக்கும் நல்லா. அந்த ஏனம் பூரா அந்த நம்ம கும்பாபிஷத்துக்கு வந்தது, எங்கள் வீட்டை வாங்கி கொடுத்த யானைங்கள்லாம் இதில் முக்கால்வாசி இருக்குது. அந்த சொம்புலாம் கும்பாபிஷத்துக்கு வாங்கி வந்தது. அதிலே கொஞ்சம் பாத்திரம் வந்து எங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்த பாத்திரம் நிறையா இருக்குது. அதில் எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சுக்கலாம். ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ரெண்டு ரூபா ஐம்பது பைசா எல்லாமே இருக்குது. சரி, அப்படியே கொட்டி வைப்போம். என்னென்ன காசுன்னு அப்புறம் சொல்கிறேன் நான். ஏற்றின்னு இல்லை, நிறையா இருக்குதுங்க, எடுத்து வச்சுட்டேன். பார்ப்போம் எப்படி பளிச்சுன்னு போயிட்டாமே. அதுதான் நிறையா தந்துக்கிறேன். ஈஸியாக நல்லா அழகாக பளிச்சுன்னு போய் சீக்கிரமாக வேலை ஆகும்னு. எப்படி போகுது பார்ப்போம். இந்த சொம்பு வந்து எங்கள் அம்மாவிட்ட வாங்கி கொடுத்த சொம்பு இது. இது நல்லா நான் கூட விடாதான் கட்டி பார்த்தேன். ஈஸியாக அழகாக காய வச்சிடணும் கழுவி. பரவாயில்ல, பரவாயில்லன்னு பேசிட்டேன். அப்படியே இப்போ எடுத்து தேய்ச்சி பார்க்கலாம். புளி ஆமாம் சூப்பராக தான் ஓடுது. ஏய், நான் சொன்னது பொய்யான் காட்டின்னு நினச்சேன். நல்லா தான் சூப்பராக ஓடுது. சீக்கிரமாக கழுவிட வேண்டியதான் எல்லாத்தையும். அப்போ ஒன்று ஒன்றா கழுவி வச்சிரும். ரொம்ப கருத்து போய் கிடக்குது, என்ன பண்ணுறது? ரொம்ப என்னால் தேய்க்க முடியாது. அப்படியே இருநீ இதை தேய்ச்சிக்கிறேன். அப்புறம் ஒன்று ஒன்றா தான் தேய்ச்சி காய போடணும். அது எங்கிட்ட வாங்கி கொடுத்தது, இது எங்கிட்ட வாங்கி கொடுத்தது, இதெல்லாம் எங்கிட்ட வாங்கினது, இது எங்கிட்ட வாங்கினது, இதெல்லாம் எங்கிட்ட வாங்கி கொடுத்தது, எங்கள் அம்மா வீட்டை வாங்கி கொடுத்த சீரு, இது எங்கள் அம்மா வீட்டை வாங்கி கொடுத்த சீரு, இது பூரா எங்கள் அம்மா வீட்டை வாங்கி கொடுத்த சீரு, இதுவும் எங்கள் அம்மா வீட்டை வாங்கி கொடுத்தது தான். ஐயோ, இது நான் உள்ள நிறைய என்னமோ இருக்குது. ஐயோ, எங்கள் வீட்டில் இருக்கிற கோழி குண்டு அடிக்கிறது இதெல்லாம், கோ குண்டு அடிக்கிறது இது. இதெல்லாம் கூட அப்படியே அப்படியே கொட்டி வைக்க எல்லாம் வந்துடுது. இதை அப்படியே வச்சிருவோம். இந்த சொம்பு, இந்த பச்சைத்தலை எல்லாமே எங்கிட்ட வாங்கி கொடுத்தது தான். இங்கே இருக்கிற யானை பூரா இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் இப்போ அந்த கும்பாபிஷத்துக்கு வாங்கினது. மீதி டப்பா குப்பா எல்லாமே டப்பாலாம் எங்கள் அம்மாவிட்ட வாங்கி கொடுத்தது. இந்த கும்பாபிஷத்துக்கு வந்த யானை, அந்த சில்வர் யானை, இந்த இந்த குண்டான் தட்டு அதுதான் எங்கள் வீட்டை வாங்கியது, நாங்கள் வாங்கினது. மீதி பூரா அந்த இந்த அடுக்கு சட்டி எல்லாமே எங்கள் அம்மாவிட்ட வாங்கி கொடுத்தது தான் எல்லாமே எனக்கு. நாங்கள் கழுவுறது எங்கள் அம்மாட்ட வாங்கி கொடுத்தது தான் எனக்கு சீரு. கும்பகோணம் தந்தாவில் ஒரு ஒரு தவளை வந்து எட்டு கிலோ ஏழு கிலோவாக இருக்குது. ஆறு ஏழு தவளை உள்ளே இருக்குது. வெளியே ஆக்கிட்டேன் பாதி அளவுக்கு மங்கள விளக்கு மங்கள வந்து பாதி அளவுக்கு வெள்ளையாக்கிட்டேன். இன்னும் பாதி ஆனால் பாதி இருக்குது. இன்னும் உள்ள ஒரு இது இருக்குது, பேர் வர மாட்டுது, வாளி. நான் அதுக்கு முன்னே கூழு காய்ச்சி எடுத்து போவேன் அந்த வாளி. அந்த வாளி இந்த மாரி சொம்பு எவ்வளோ கலராக அழகாக சூப்பராக வெள்ளையாக அப்படியே அதிகமாக ஆகிட்டு ஸோ எவ்வளோ அழகாக விளக்கி வச்சுக்கிறாங்க. அந்த ஒரு ஒரு கருப்பு தான் போக மாட்டுது. இல்லை பரவாயில்ல, இது எதுவும் பரவாயில்ல, இதுவும் அதே மாதிரி ஆகிடும் சூப்பராக. நேற்று கழுவி காய வச்சேன் இந்த ஏனத்தெல்லாம். மழை வந்து தூத்த துரிய எல்லாம் புளி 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 ஆயிடுது. இன்னைக்கு காலையில் இதெல்லாம் கழுவி டப்பா குப்பாலாம் கழுவி இது இந்த ஏனத்தில் வந்து இந்த யானை வந்து கழுவி கழுவி போடுற யானை மேலே இந்த ஏனத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்லா.
ம். ரெண்டு நாளாக கழுவுறது தான், கழுவு கழுவு ஆகலை.
ஆமாம், ரெண்டு நாளாக கழுவுற என்ன பண்ண முடியும் அப்புறம்.
பத்தாததுக்கு நானும் வந்து தட்டை துலக்கணும் மறுபடியும் தொ தொ- துலக்கணுத்த.
அந்த ஒரு தட்டு தொலைக்கிட்டு சொல்றது, இந்த ஒரு தட்டு கொஞ்சம் ரொம்ப அழுக்கா இருந்ததுங்க கழுவிட்டு வரான்.
ம். ஆமாம் ஆமாம்.
அடுத்து போய் இருந்த மாதிரியே கொட்டி எல்லாத்தையும் வச்சிட வேண்டியதுதான்.
ம்.
அதுதான் எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன். எல்லாம் காஞ்சிருச்சு.
நாம் தானே கழுவுறோம், எல்லா வீட்லையும் தான் கழுவுவாங்க இது மாதிரி.
ஆமாம், உலகம் பூரா கழுவாங்க தான்.
இந்த மாதிரி கழுவி பாருங்க எவ்வளோ ஜாமானு.
ஆமாம், எவ்வளோ சாமான், இந்த ஆள் சாமான் இன்னும் சாப்பிட்ற யானைலாம் உள்ளே கிடக்குது. நம்ம இது வந்து ஆளாத யானை அப்படியே ஓரமாக இருக்கும். இந்த கூடையில் இருக்கிற யானை வந்து மேலே கழுவி கழுவி வைப்பேன். இது அடியில் அப்படியே தங்கி போச்சு, அப்படியே ரொம்ப பாச பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால இதை கழுவிட்டேன்.
சொம்புங்கெல்லாம் வந்து எல்லா சொம்பும் வந்து இந்த சொம்பு இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து கொம்பாச சொம்பு.
இந்த ஏனத்தில் பொறுக்கி போட்டு வச்சுருந்தேன்.
ம் அதை பாருங்க.
இந்த பாரு, ஒரு பைசா, ஒரு பைசா வச்சா பத்து பைசா, பழைய காலத்து பத்து பைசா.
ம் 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 ம்
இது இதுவும் ஒரு பைசா தானே? இதுனா நம்ம வெளிநாட்டு காசா?
இது வெளிநாட்டு காசு. வெளிநாட்டு காசு.
வெளிநாட்டு காசு இது.
ம் இதில் வெளிநாட்டு காசு நிறையா இருக்கும்.
இது பாரு, இருபத்தஞ்சி பைசா, நாலு நாள் சொல்லும் பாரு, அந்த காசு இது.
ம் ம் ம்
ஆ பைசா.
அஞ்சு பைசா செல்லா காசு.
ஆமாம், அஞ்சு பைசா. ம், ஐம்பது பைசா.
மெட்ராஸில் வியாபாரம் பண்ணக்குள்ள
இது சொம்பு உள்ள எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பொறுக்கி போட்டு வச்சுருக்குறோம், நம்மளுக்கே தெரியல.
ஆ
இதே ஒரு பாரு, இது ஒரு மாடல் பத்து பைசா. இங்கே பாரு.
அதான் மெ மெட்ராஸில் வியாபாரம் பண்ணக்குள்ள அஞ்சு பைசா பத்து பைசா செல்லாது, இருபது பைசாலாம் செல்லாது சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்டு.
ஆ ஆ நம்ம நம்ம வந்து பழைய காலத்து நாணயம்லாம் அப்படியே வச்சுக்கிறோம்.
அப்போ கேரளா வந்து செல்லா காசு போட ஒரு ஷர்ட்டு வந்து போட்டார் என்கிட்ட.
அதாடிக்கு ஆ
நான் எடுத்து போய் அலுமினியத்துக்கு கடையில் போட்டு வந்தோம்.
போட்டு வந்தேன். இங்கே பாரு, அஞ்சு ரூபா பாரு.
ம்
நம்ம நாட்டு அஞ்சு ரூபாயா? இது என்ன அஞ்சு ரூபா?
ஆஹா, இது அஞ்சு ரூபாலாம் கிடையாது.
ஆ,
இது வந்து இந்த இந்த ஒரு காசு.
என்ன ஒரு காட்சி? நம்ம அஞ்சு ரூபா கிடையாது இது.
ஆஹா, சிங்கப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அடித்த காசு இது.
அந்த அது அங்கேருந்து ரெண்டு ரூபா, பழைய ரெண்டு ரூபா இதெல்லாம்.
கொடுத்தது தான் அவங்களாம்
இந்த இதே ஒரு பத்து பைசா இருக்குது பாரு.
இருக்கும்.
இப்போ எவ்வளோ காசு இப்போ பழைய காலத்து காசு எல்லாத்தையும் போட்டு வைப்போம்.
ம் ம்
இதெல்லாம் போட்டு வைத்த ஒரு சொம்பில் கிடந்தது, அந்த சொம்பில் அள்ளி போட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் மூடி இந்த டப்பாவெல்லாம் நம்ம இது கொட்டி வைக்கிறோம் பாரு.
ம் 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 ம்
மிளகு சீரகம் அதெல்லாம் புது டப்பா வாங்கலாம் தான் பார்த்தேன். நீ இட்டு போய் எங்கே வாங்கி தர போகிற? அதனால சரி அதையே காய வச்சுட்டேன் கழுவி.
பொறுமையாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. என்ன இப்போ?
ஆமாம், அந்த டப்பாவெல்லாம் சர்க்கரை கொட்டி வைக்கிறது, துவரம் பயிர் கொட்டி வைக்கிறது எல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு.
ம்
எல்லாத்தையும் எடுத்து போய் மூடி வச்சிட வேண்டியதுதான்.
ம்
மூடி எடுத்து போய் எல்லாத்தையும் எந்தெந்த பொருள் எங்கெங்க இருந்ததோ எல்லாத்தையும் எடுத்து காய வச்சு எடுத்து உள்ள அடிக்க வேண்டியதுதான்.
ம் வைக்க போகிறா.
டப்பி
கொம்பா சொம்பை என்ன பார்ப்போம், எத்தனைக்கு பார்ப்போம், ஒன்று ஒன்று எடு. கோயில் சொம்பு தான்.
கும்பிட்டு சும்பா நான் பார்க்குறேன்.
ஆமாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு சொம்பு பார்க்குறேன்.
ஆ ம் ம்
இது பார்ப்போம், மொத்தமாக எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்
ஒன்று
ம்
எல்லாம் பாரு, மழையில் கை வச்சா புள்ளி புள்ளி ஆகி போச்சு. மூணு
இதான் எந்தெந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குதோ அந்தந்த கோயிலுக்கு போனால் வாங்கிட்டு வந்துடுவோம்.
நாலு அஞ்சு
ம்
அஞ்சு, ஏழு,
ம். ம்.
எட்டு,
எட்டு, ஒம்பது, பத்து தான். பத்து பதினோரு சொம்பு அது ஒன்று இருக்குது பாரு. பதினொன்று தான், பதினொன்று தான், பதினோரு சொம்பு தான் நம்ம கொம் கும்பாபிஷேகத்துக்கு வாங்கி வந்த சொம்பு.
பதினொன்று, பதினொன்று தான் இருக்குது. ஆ, உள்ள ஒன்று சாமி நீர் வேலை வரத்துக்கு அந்த வேப்பெல்லாம் வைக்கிற பாரு, பன்னெண்டு சொம்பு இருக்குது.
ம்.
சொம்பு ஆமாம், மீதியெல்லாம் இருந்த யானைலாம் வந்து எனக்கு சீர் கொடுத்த யானை இதெல்லாம் பூரா இந்த பித்தளை யானை பூரா இதெல்லாம் எனக்கு சீர் கொடுத்து.
ஆமாம், அது ஒன்று இருக்குது. பன்னெண்டு சொம்பு நம்ம வாங்கி வந்தது கோயிலில். ஆ, அதான் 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 அதெல்லாம். ம் ம் குத்திக்கை அதான்.
ஆ, நாலு தவளை வந்து நம்ம ஊரில் சிலை சேர்த்து கொடுத்துட்டோம்.
ம்.
பெரிய மூணு நாலு கிலோ வாளி, ஆ மூணு கிலோ தவளை, அப்புறம் ரெண்டு கிலோ தவளை ஒன்று, ஒன்றரை கிலோ தவளை ஒன்று எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்.
ஆமாம் ஆமாம். நல்லா குத்துட்டோம் சாமிக்காக. ம்.
இன்னும் இன்னும் உள்ளே இருக்குது. எப்படி இருந்தாலும் அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஏழு, ஆமாம் அஞ்சு தவளை இருக்குது.
இருக்குது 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 பெரிய பெரிய தவளை இருக்குது.
அஞ்சு தவளை இருக்குது, அண்டா இருக்குது.
ம்.
அந்த ஒரு நம்ம அந்த வீட்டில் கிடந்தது அந்த வாளியை கூழ் எடுத்து போகிறது தொலைக்கவே இல்லை.
அதெல்லாம் எடுத்து தொலைக்கல. அது வால்லாம் எடுத்து நம்ம இதில் போட்டோம், சாமிக்கு போட்டோம் நினைக்கிறேன்.
இதே ஒரு எங்கே போட்டு அந்த வாளி கிடையாது, கூழ் காய்ச்சி எடுத்து வருமா அழகா.
இருக்குது. ம். டிப்பனு.
அதான் அந்த டீப்பன் வாளி, அது அந்த வீட்டில் இந்த இந்த வீட்டில் இருக்குது. அது வந்து நம்ம சுத்தம் பண்ணணும்.
ம் ம் சரி.
அது இன்னைக்கு நாளைக்கு எடுத்து கழுவணும். எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சுட்டு போகிறோம்.
போய் அந்த தவளையெல்லாம் பார்ப்போமா?
ஆ ஆ இதெல்லாம் எடுத்து பையா.
ம். அதை நடு வீட்டில் வச்சுட்டு அதை எடுத்து உள்ள வைக்க போகிறா.
ஆமாம், இங்கே
அது பாருங்க, எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டாங்க. அது பாரு, என்ன மேலே இருக்கிற தவளை தவளை தான் எடுத்து கழுவிட. அதெல்லாம் அதனால் முடியலன்ற காரணத்தினால மேலே இருக்கிற தவளைலாம் எடுத்து கழுவு காணோம்.
வீட்டில் பெரிய குண்டாங்குது, தவளை இருக்குது, இதெல்லாம் பொறுமையாக கழிக்கும்.
ம் ம்.
இந்த யானைலாம் ஏற்கனவே ஆண்டது யானை எல்லாம் அந்த ரூமுக்கு போய்.
அது என்ன
ஆ, ஏழு தான் ஆகுதா? நீ என்ன அஞ்சு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏழு தான் ஆகுதுன்றா. ஏழு மணிக்கு வராங்களா?
நாலு மணி நாலு மணிக்கு கிளம்புனேன்.
ஆ, அதான் விடு, ஓரமாக விடு அந்த பக்கமாக. எத்தனை மணிக்கு கிளம்புன?
நாலு மணிக்கு
நாலு மணிக்கு கிளம்புனியா?
அது மூணே முக்கால் மூன்றரை
ஆ, எத்தனை மணிக்கு அதுக்குன்னு சுத்தமாக இருட்டி போச்சு. அதுக்குன்னு மூணு மணி ஏழு மணி ஏழரைக்கெல்லாம் இருக்கும் பழகுது. நீ ஏழு மணின்ற டைம் பார்த்தா தான் தெரியும்.
ஏழு மணி ஏழரை.
ஆ, இருட்டி போயெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிறேன்.
ம்
நீ வந்து நைட்டில் நைட்டில் வரேன்ற.
சீக்கிரமாக தான் கிளம்ப டைம் ஆயிடுச்சுமா, டிராஃபிக் ஆயிடுச்சுமா.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா சீக்கிரமாக வந்துட்டு ஆறு மணிக்கெலாம்.
ப பண்ணியாச்சே. குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத ஆவாதே?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நல்லா ஸ்வெட்டர் போட்டுட்டு வந்தியா?
ஆமாம், ஸ்வெட்டர் போட்டு தான் இருக்கணும்.
ஆஹா, சரி வா. வந்து எடுத்துன்னு வந்தியா?
யாருக்கா இது? இதுவா பட்டக்கிராம்பு வாசனை அடிக்குது.
என்னது? ஆ, எல்லாத்தையும் எடுத்து அதில் கொட்டி நேற்று கழுவுனேன்.
எல்லாம் க்ளீன் பண்ணீங்களா?
ஆ, எல்லாம் வீடுலாம் நல்லா சூப்பராக ஆக்கிட்டேன் விற்க எல்லாத்தையும் அப்படியே க்ளீனாக வீடு.
ஆ இல்லை, சிலைலாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ஆ, தொடச்சி கிடிச்சி எல்லாம் சூப்பராக வச்சுட்டேன் வீடுலாம்.
அதான் நீட்டாக இருக்குது.
பாரு செவுருலாம் கூட பாரு எவ்வளோ அழகாக வச்சுக்கிறேன் நான் இங்கே பாரு.
டைம் நாளாக நாளாக அப்படியே அந்த சிலைலாம் எப்படி ஆகுது பார்த்தியா? அது மாதிரி அது மாதிரி மெழுகு மாதிரி ஆயிடுச்சு பார்த்தியா?
ஆ இங்கே பாரு விக்க, சி செவுருலாம் எவ்வளோ அழுக்காக வச்சுருந்தேன்.
ஆ
அப்படியே செவுருலாம் அப்படியே பொங்கலுக்கு அப்படியே பொங்கலில் போட்டு அப்படியே களை கட்டுது பாரு.
அந்த சைடு
இங்கே பாரு, இது அடிக்கலாம் நீ கலர் அடிக்கலனாலும் சூப்பராக இருக்குது பாரு. செவுருலாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாரு. இங்கெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருந்தது இங்கே பாரு. இந்த இடத்தெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருந்தது, எவ்வளோ அழகாக தொடச்சி வச்சுக்கிற பாரு. ஃபுல்லாக அழகாக சனிலாம் பாரு, எவ்வளோ வெள்ளையாக தொடச்சி வச்சுக்கிறேன்னு.
அது ஓகே.
இங்கே பாரு, இன்னும் கதவு தான் நாலு கதவு துடைக்கணும், நாலு மூணு ஃபேனை துடைக்கணும், அவ்வளோதான். அதாடிக்க
இந்த இடம் ரெண்டு நாள் இது மாதிரி இருக்குமா?
ரெண்டு நாளைக்கு இருக்கும். அப்பா தான் எல்லாத்தையும் வாரி அந்த வாரி அந்த குப்பையெல்லாம் வைக்கிறாரு, வச்சுக்கினே இருக்கிறாரு,
ரெண்டு நாள் இருக்கா? மூணாவது நாள் இது ஃபுல்லாக குப்பையாயிடும்.
ஃபுல்லாக ஆக்கி வச்சிருவாரு. ஆ பாரு கிளாஸு அந்த எல்லாத்தையும் பாரு, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்ந்துக்கினே இருக்குது. நான் எவ்வளோ மூணு நாளாக சீர் பண்ணேன் தெரியுமா?
இது சேர்ந்துச்சா ஒன்று நாள் சேர்ந்துனே வரும் அப்படியே.
ஆ சேர்ந்துக்கினே வரும். வந்து எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் காலி பண்ணதெல்லாம் அழகாக கொட்டி சூப்பராக வச்சுட்டேன். அழகாக சுத்தம் பண்ணிட்டேன். இங்கெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் போக மாட்டேது ரவிக்கு. நானும் ஏறி கீறி தொடச்சி கிச்சி பார்த்தேன்.
அது ஒன்று மலை யார் சொன்னாலும் உன்ன அது மேலே?
ஆ அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் வருஷம் வருஷம் ஏற்றி தான் துடைப்பேன். இந்த வாட்டி எப்படி துடைக்காத வருது பாரு, சுத்தமாக அழகாக கழுவிட்டோம் பாரு, அழகாக சூப்பராக.
ஆ சரி, ஃபுல்லாக க்ளீன் பண்ண சேவல் தான்.
ஆ அங்கே பாரு அழகாக ஏனத்தில் அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
அங்கேயும் க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ஆ அழகா அது பாரு, சூப்பராக பாரு, எவ்வளோ அழகா.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரே நாள் க்ளீன் பண்ணிட்டீங்களா எல்லாத்தையும்?
ஆ நாலெல்லாம் சீர் பண்ணிக்கிறோம்.
ஒரு நாலு நாளாக சீர் பண்ணுறீங்க.
இந்த தவளை மட்டும் அழகாக கழுவிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, சூப்பராக இருந்திருக்கும் விக்க.
அது ஃபுல்லாக உன் தவளை தானே, பித்தளை தவளை.
ஆமாம், அது உள்ளே ஒரு தவளை இருக்குது அந்த அட்டாக்குள்ள, அதை போனி சட்டி அது உள்ளே கவுத்துக்கு பாரு, சின்னதாக இருக்குது பாரு.
ஆ ஆ
அதான் அதெல்லாம் வந்து அல்லதுவான்.
சீர்வரிசை காமி சீர்வரிசை.
ஆமாம், ஏன் சீர் வச்சலாம் பாரு. அப்பா வந்து கோயிலில் வாங்கி தரான், அதை அதை மட்டும் அழகாக சொல்கிறாரு.
ஆ
நல்லா அழகாக வெள்ளையாக விளக்கி வச்சேன் பாரு.
ம்
வந்து நைட்டில் படுத்துக்கணும், மழை பெஞ்சு எல்லாரும் கரு கறியாயிடுது. அப்படியே பாரு, கருப்பு கருப்பாக பாரு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பராக அழகாக க்ளீனாக தொடச்சிக்கிச்சு கூட. இப்போ இந்த நாளைக்கு இங்கே நடு வீடு மட்டும் செவுரெலாம் தொடச்சிட்டேன்.
என்ன க்ளீனாக தான் இந்த அப்போ நான்
ஆமாம், நடு வீடு சாமி மட்டும் அழகாக கழுவி நாளைக்கு சாமி படைக்க வேண்டியது தான். போ ஆமாம், போய் நிறைய தான் படைக்கணும்.
போயே படைப்பீங்களா? போய் அங்கே படைப்பீங்களா?
ஆ போய் அன்றைக்கி தான் படைக்கணும்.
அடேங்கப்பா.
வீடு வாசல் காலையிலே எழுந்து போய் கொளுத்துட்டு வீடு வாசல் தொடச்சி.
இந்த சீப்பில் எடுத்து உள்ள வைக்கணும். எவ்வளோ சீப்பு இருக்குது பாரு.
ஆமாம், போய் அன்றைக்கி வீடு வாசலாம் தொடச்சி நாலு நான் மூணு கதவு தாங்குது, அதை மட்டும் தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நாளைக்கு சாமி படைக்கணும்.
ம் ம் ம்.